3 நிமிஷம். இந்த 3 நிமிஷம் போதும் உங்க இரவு நேரத்தை ஒரு நல்ல தூக்கமா மாத்த. கண்ணை மூடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுன்னு எப்பாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? அப்போதான் உங்க மனசும் உடம்பும் நல்லா ஓய்வெடுக்கும். நீங்க செய்ய வேண்டிய ஒரு சிம்பிளான அமைதியான வழக்கத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். முதல்ல உங்க போனை கீழே வைங்க. நிஜமாவே சொல்றேன். கடைசி நிமிஷம் வரைக்கும் சமூக வலைத்தளத்துல ஸ்க்ரோல் பண்ணது, அது ஸ்கிரீனை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமும் உங்க மனசை பரபரப்பாவே வச்சிருக்கும். அதுக்கு பதிலா உங்க போன பெட்டுக்கு தூரமா வைங்க. உங்க மனசுக்கு அமைதியை பரிசளியுங்க. இந்த கடைசி 3 நிமிஷம் அது. இப்போ ஒரு ஆழமான மூச்சை உள்ளுங்க. மெதுவா கொஞ்ச நேரம் அதை அப்படியே வச்சிருங்க. அப்புறம் அதை விட மெதுவா வெளியிடுங்க. மறுபடியும் செய்யுங்க. ஒவ்வொரு மூச்சிலையும் உங்க உடம்பு ரிலாக்ஸ் ஆகுறத உணருங்க. இந்த சிம்பிளான செயல் உங்க மூளைக்கு ஒரு சிக்னலை அனுப்பும். ஹே, இப்போ ஓய்வெடுக்க வேண்டிய நேரம். அடுத்து உங்க கவனத்தை நன்றி உணவு மேல கொண்டு வாங்க. ஒரு நல்ல சாப்பாடா இருக்கலாம், ஒரு அன்பான வார்த்தையா இருக்கலாம், உங்க படுக்கையோட வசதியா இருக்கலாம். உங்களுக்கு நீங்களே ஒரு மெதுவான நன்றி சொல்லுங்க. இந்த சிம்பிளான நன்றி உணவு பயிற்சி உங்க மனசை கவலையில இருந்து அமைதிக்கு மாத்தும். தூக்கத்துக்கு போறது ரொம்ப ஈஸியா இருக்கும். உங்க மனசு இன்னும் அலப்பாயுதுன்னா இத முயற்சி செய்யுங்க. ஒவ்வொரு மூச்சு வெளியிடும் போதும் ஒரு கவலையை விடுதா கற்பனை செய்யுங்க. அது மிந்த போற மாதிரி கற்பனை செய்யுங்க. உங்களை இலகுவாகவும் அமைதியாகவும் விட்டுட்டு நீங்க இப்போ எல்லாத்தையும் தீர்க்க வேண்டியதில்லை. இரவு நேரம் குணப்படுத்துறதுக்கு, பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு இல்லை. கடைசியா வசதியா படுத்துக்கோங்க. உங்களுக்கு கீழே இருக்கிற ஆதரவை உணருங்க. உங்க தாடையை ரிலாக்ஸ் பண்ணுங்க. தோள்களை கீழே விடுங்க. உங்க கைகால் கனமா ஆகுறத உணருங்க. இந்த ஓய்வு நீங்க தகுதியானவன்னு உங்களுக்கு நீங்களே ஞாபகப்படுத்துங்க. நாளை ஒரு புதுனா புது வாய்ப்புகளோட. அவ்வளவுதான். 3 நிமிஷம். Good night.